அன்புடன் வரவேற்கிறோம். மனிதராய் பிறந்த எல்லாருக்கும் இருக்கும் ஒரு சந்தேகம், நாம் இறந்த பின் தன்னை நினைத்து அழுபவர்களை நம் ஆத்மா எங்கிருந்து பார்க்கும் என்பதுதான். அதை பற்றி இன்று தெரிந்து கொள்வோம். பொதுவாக மனிதன் இறக்கும் வரை அவன் மனம் நிறைய விஷயங்களை கற்பனை செய்து பார்க்கும். தூரத்தில் இருக்கும் நண்பர்களோ உறவினர்களோ என்ன செய்து கொண்டிருப்பார்கள் என்றோ அல்லது தன்னை பற்றியோ நினைத்து பார்க்க முடியும். ஆனால் ஆன்மாவுக்கு உயிர் இருக்கிறது என்று சொல்லும் மனிதனுக்கு அவன் இறந்த பின்பும் அவனுடைய ஆன்மா எப்படி இருக்கும், எங்கெல்லாம் பயணம் செய்ய முடியும் என்று கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. அது பற்றிய உண்மைதான் என்ன? சனாதன தர்ம சாஸ்திரம். இதில் யார் யார் எந்தெந்த நிலையில் படைக்கப்படுகிறார், யார் யாருடைய ஆன்மா எங்கே செல்லும், யார் மேலே யார் கீழே போன்ற மத நம்பிக்கையை பற்றி பேசக்கூடியது. அந்த தர்ம சாஸ்திரத்தில் மனிதன் இறந்த பின்பு அவர்களுடைய ஆன்மாக்கள் எங்கே பயணிக்கின்றன என்பது பற்றியும் குறிப்பிடுகிறது. அது பற்றி இங்கே பார்ப்போம். மனிதர்கள் உயிர் வாழும் போது மட்டுமல்ல, அவர்கள் இறந்த பின்பும் கூட மனித உடல்கள்தான் இறக்கின்றனவே ஒழிய ஆன்மாக்கள் அழிவதில்லை. ஆன்மாக்களுக்கு உயிருண்டு என்றுதான் சொல்லப்படுகிறது. அப்படி உயிரோடு இருக்கும் ஆன்மா உடல் இறந்த பின் என்னதான் செய்கிறது? ஒரு மனிதன் இறந்த பின் முதல் ஒன்பது நாட்கள் அவர்கள் வாழ்ந்த இடத்திற்கு மிக அருகிலேயே ஆன்மாக்கள் உலாவும். குறிப்பாக முதல் மூன்று நாட்கள் நீரிலும், நான்காவது நாள் முதல் ஆறாம் நாள் வரை நெருப்பிலும், ஏழாம் நாள் முதல் ஒன்பதாம் நாட்கள் வரையில் ஆகாயத்திலும் ஆன்மாக்கள் வசிக்கும். இந்த ஒன்பது நாட்களும் ஆன்மாக்கள் வெறுமனே உலவுவதில்லை. தான் இறந்ததில் இருந்து ஒவ்வொரு நாளும் தன்னுடைய வீட்டுக்கு யாரெல்லாம் துக்கம் கேட்க வருகிறார்கள் என்று பார்த்து கொண்டே இருக்குமாம். அப்படி ஒன்பது நாட்கள் நோட்டமிட்டுவிட்டு பத்தாவது நாளில் அந்த ஆன்மாவின் ஜீவன் தன்னுடைய வீட்டுக்கு வருகிறது. அதனால்தான் பத்தாவது நாள் செய்யப்படும் காரியம் மிக முக்கியமானது என்று இந்து சாஸ்திரம் குறிப்பிடுகிறது. தான் வாழ்ந்த வீட்டுக்குள் பத்தாம் நாள் அடியெடுத்து வைக்கிற ஆன்மாவின் ஜீவன் பதினொன்றாம் நாள் மற்றும் பனிரெண்டாம் நாட்களில் நாம் வைக்கின்ற எள் கலந்த பிண்டங்களை ஏற்றுக்கொண்டு உண்ண ஆரம்பிக்கிறது. பனிரெண்டாம் நாள் பிண்டத்தை ஏற்றுக்கொண்ட பின்னர் பதிமூன்றாம் நாள் தான் யமனின் காவலர்களான கிங்கரங்கள் என்று அழைக்கப்படுவோர் கயிற்றினால் இந்த ஆன்மாவை கட்டி இழுத்து கொண்டு செல்லும். அப்போது ஆன்மா தான் வாழ்ந்த வீட்டை பார்த்து கதறி அழுமாம். வீட்டை விட்டு செல்லும் ஆன்மா ஒரு நாளைக்கு இரவு பகல் சேர்த்து இருநூற்றி நாற்பத்தி ஏழு காத தூரம் அளவுக்கு பயணிக்குமாம். இப்படி தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும் ஆன்மாக்களுக்கு பசிக்கும் என்பதால் மாதத்தில் ஒரு நாள் எந்த திதியில் அந்த ஜீவன் இறந்ததோ அந்த திதியன்று மட்டும் ஓய்வு கொடுக்கப்படுமாம். அப்படி பசி எடுக்கும் போது யார் பிண்டமளித்து பசி தாகம் தீர்க்கிறார்களோ அவர்களை ஆன்மா வாழ்த்தும். அதனால்தான் வீட்டில் பெரியவர்கள் இறந்த திதியன்று படையல் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும் என்று சொல்கிறார்கள். இதேபோல் இறந்த முதல் பனிரெண்டு மாதங்களும் தொடர்ந்து ஒவ்வொரு மாதத்திலும் அவர்கள் இறந்த திதியன்று மகா பிண்டம் வைத்து வழிபட வேண்டும். பனிரெண்டு மாதங்கள் வரை ஆன்மாக்களின் பயணம் தொடரும். அதன்பின் ஆன்மா யமலோகத்தை அடையும். இறந்த ஆன்மா ஒரு வருடம் பயணம் செய்யும். அதனால்தான் பொதுவாக இறப்பு நடந்த வீட்டில் ஒரு ஆண்டு வரை எந்தவித கொண்டாட்டங்களும் சுப காரியங்களும் செய்வதில்லை. இப்படி பயணம் மேற்கொண்டு யமாகத்தை அடைந்த பின்னர்தான் அந்த ஆன்மா சொர்க்கத்துக்கு போகுமா நரகத்திற்கா என்று தீர்மானிக்கப்படுகிறது. அது அவரவர் பாவ கணக்கை பொறுத்தது. பாவம் செய்த ஆத்மாவாக இருந்தால் யமபுரத்திற்குள்ளும், அதுவே புண்ணியம் நிறைய செய்த ஆத்மாவாக இருந்தால் அது யமலோகத்திற்கும் செல்லும். இதுதான் நாம் இறந்த பின் நடக்கும் காரியங்கள்.